தொடங்கலாம்னு நினைக்கிறேன். கரூரில் நடந்த முப்பெரும் விழா, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முப்பெரும் விழா, லட்சக்கணக்கில் செலவு செய்து நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அத்தனை செலவுகளையும் ஒரு அரை அடி கூட இல்லாமல் மூணு வயசில் தூக்கி சாப்பிட்ட ஆலியா இந்த மேடைக்கு வந்து இவங்க தான் இங்கே அவங்க. இரண்டு நாட்களாக நாங்கள்லாம் அந்த பாப்பாவோட பேரை தேடிட்டு இருந்தோம். அதுக்கு வேற ஒரே ஆராய்ச்சி, அதுக்கு என்ன தெரியும், அது என்ன தெரிஞ்சா வந்தது அப்படிலாம் கேட்டாங்க. மூணு வயசில் தெரியாமல் வர்றது பெருசு இல்லை, முப்பது வயசுக்கு மேலாயும் ஒன்றும் தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறது தான் தப்பு. அப்படி சுற்றிக்கிட்டு இருந்தால் தான் தப்பே தவிர அந்த குழந்தையினுடைய உணர்வு என்பது, மேடைக்கு வந்துட்டாங்க, எல்லாம் நின்றுட்டு இருக்கோம், நீங்கள்லாம் வேலை பார்க்குறீங்க, ஃபோட்டோ எடுக்கிறீங்க, நிற்கிறீங்க, என்னை எதுக்கு நிற்க வச்சுருக்கீங்கன்ற உணர்வோட நான் போய் சேரில் உட்காந்துக்கிறேன், நான் போய் அங்கே உட்காந்துக்கிறேன்னா அந்த பொண்ணு உட்காந்துது. இதை எதுக்கு நாங்கள் குழந்தையிலேருந்து பிள்ளைகளை நிகழ்ச்சிகளை கூட்டிகிட்டு வர்றது, இயக்க கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னா ஒரே ஒரு காரணம்தான், நம் பிள்ளைகளை நம் கழக நிகழ்ச்சிகளுக்கு நாம் கூட்டு வராததுனால தான் யாரோ வந்து எதையோ சொல்லுகிற போது, ஓ இவர்தான் இந்த தமிழ்நாட்டை காக்க வந்த விடிவெள்ளியோ என்று நினைக்கக்கூடிய தடுமாறக்கூடிய சூழலை தடுக்க வேண்டும் என்றால் ஆலியா போன்ற குழந்தைகளை தோள் மீது தூக்கி நிறுத்தி இந்த சமூகத்தை காட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அந்த வகையில் திராவிட பள்ளியினுடைய ஆறாம் ஆண்டு தொடக்க விழா.